Welcome PTN Cinema. Pongal தினத்தன்று சாலிகிராமத்தில் உள்ள கேப்டன் இல்லத்தில் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன், பிரேமலதா விஜயகாந்த் இன்றைய தினத்தில் பொங்கல் தினத்தன்று சண்முக பாண்டியன் மற்றும் விஜயபிரபாகரன் அண்ணன் தம்பி இருவருமே தன் வீட்டில் கேப்டன் இல்லாத ஒரு தருணத்தில் இருந்தாலும் இன்றைய தினத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பொங்கல் தினம் என்பது தமிழர்களின் திருநாள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்றுமே சொல்வார், தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா என்று. இந்த பண்டிகையை வருட வருடம் தன்னோட வீட்டில் கொண்டாடுவாங்க. இன்றைய தினத்தில் நமது கேப்டன் எவ்வழி நடந்து வந்தாரோ அவ்வழியே நமது விஜயபிரபாகரன் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். செல்லும் பாதைகள் எல்லாமே வெல்வது போலதான். நமது சண்முக பாண்டியன் அவர்கள் ஹீரோவாக பல திரைப்படங்களில் இப்போ நடிச்சிட்டு இருக்கிறாரு. மிக அருமையான ஒரு விஷயம். இன்று பொங்கல் தினத்தன்று கேப்டன் இல்லத்தில் அண்ணன் தம்பி மற்றும் தாயார் பிரேமலதா விஜயகாந்த் மூவரும் இன்று பொங்கல் தினத்தை கொண்டாடின. மிக சிறப்பாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி இருப்பாரோ அதுபோலவே நமது விஜயபிரபாகரனை பார்த்தது போல இருக்கிறது. கேப்டன் சிறு வயதில் இருந்த ஒரு தோற்றத்தில் நமது விஜய பிரபாகரன் இருக்கிறார். சண்முக பாண்டியன் அவர்களும் கேப்டனோட கம்பீரம் அந்த தோரணையும் இருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இன்ற பொங்கல் தினம் 2025 நமது கேப்டன் இல்லத்தில் சாலிகிராமத்தில் விஜயபிரபாகரன் சண்முக பாண்டியன் கொண்டாடியது மிக சிறப்பான நாள்.